தூக்கம் வரல வரணும்னா உன் சேனல் பார்க்கணுமா? என்ன போட்டு வச்சிருக்கே தெரியலையே. லாஸ்ட்டு போஸ்ட்டில் கமெண்ட் பண்ணு, நான் போய் உன் ஐடியை பார்க்குறேன். சரியா? ஏன்னா உன் ஐடி எப்படின்னு போய் பார்க்க முடியாது எனக்கு, அதனால. சரியா? அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சும் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் அந்த கற்பனையில் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், இப்போ ஒரு பேச்சுக்கு நீங்கள் சின்ன வயசில் நீங்கள் உங்கள் அம்மா உங்கள் அப்பா இல்லை உங்கள் அண்ணா அக்கா தங்கச்சி இருக்காங்க இல்லையா, உங்கள் ஃபேமிலி யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேரும் நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோவிலுக்கு போகும்போது நடந்து போயிட்டே இருப்பீங்க. அந்த ரோட்டில் சைடில் கடை இருந்திருக்கும். அந்த கடையில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருள் இருந்திருக்கும். நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட இருப்பீங்க. அம்மா சொல்லியிருப்பாங்க, இல்லைப்பா அதுக்கு இப்போ அப்பா கிட்ட காசு இல்லை, இப்போ வேணான்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா என்கிட்ட கேட்காதப்பா அப்பா கிட்ட கேளுன்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா இப்படி சொல்லியிருப்பாங்க, நான் உனக்கு வாங்கி கொடுத்தா தம்பியும் கேட்பாங்க தங்கச்சியும் கேட்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த சின்ன விஷயத்த மூமெண்ட்டை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் கற்பனையில் கொண்டு வரணும். ஒருவேளை அந்த இடத்துல நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அதை வந்து நீங்கள் திருப்பி அதை ரீவைண்ட் பண்ணுங்க. ஜாதி மல்லி மூக்கில் வச்சா தூங்கிடுவியா? உனக்கு ஜாதி மல்லிலாம் வைக்கக்கூடாது மூக்குல. ரெண்டு பூரானை வாங்கி மூக்குல மாட்டி விட்டோன்னு வச்சுக்க, நல்லா வேடிக்கையாக இருக்கும். த்ரீ சிக்ஸ்டி எங்கள் மாமா வந்து அது பேர் என்னது, அந்த ரசக்கல்பத்தை எடுத்து மூக்கில் வச்சுக்குவார். நீ ஜாதி முல்லி கேட்குற. ஆஹா, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ரமேஷ் பிரதர். நீங்கள் ஒரு வேளை மறந்துட்டீங்கன்னா கூட இன்னைக்கு நைட்டு கூட நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்க. ஆனால் நான் சொல்கிறேன், திருப்பியே சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் எக்காரணத்து கொண்டும் மறக்காதீங்க. ஒரு சீன் கூட மிஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஞாபகம் இருக்க எல்லாத்தையுமே அந்த இடத்துல கொண்டு வாங்க. ஒரு ஸ்டோரி போனீங்கன்னா அந்த ஒரு ஸ்டோரி மட்டும் வச்சுக்கோங்க. ஒருவேளை அந்த லைஃப் கிடையாது, அடுத்து டுவெல்த்து படிக்கிறப்போ, டென்த்து படிக்கிறப்போ, இல்லை ஒர்க்குக்கு பண்ணப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கு அந்த அந்த நினைவு உங்களை விட்டு போகவே கூடாதுன்னு சொல்கிறேன். அந்த நினைவு மெயின் எது எப்படின்னா, நான் சொல்ல வர விஷயம் எதுன்னா பிரதர், வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து கசப்பான சம்பவம் வந்து நம்ம மூளை வந்து கேட்டுகிட்டே இருக்கும். அதுவாக கேட்கறது இல்லை, நம்ம கொடுக்கறது தான் வச்சுக்கலாம். இப்போது ஒரு வாட்டி நீங்கள் ஒரு காலே உங்களுக்கு அடிப்படுது இடிச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த ஒரு வாட்டி இடிச்சுக்கிட்டா உங்கள் லைஃப்பில் சின்ன வயசுலேருந்து நீங்கள் பட்ட மொத்த கஷ்டத்தை இழுத்து வந்து விட்டுரும். கஷ்டப்படுறான் எப்படியும் எல்லாத்தையும் சொல்லுவோம். அதே நீங்கள் ஒரு உங்களோட நல்ல ஒரு அனுபவத்தை, ரொம்ப நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு மூமெண்ட்ஸை, அந்த ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மூமெண்ட்ஸு, அப்புறம் உங்களோட ஹாப்பினஸ், இதெல்லாம் சேர்த்து கண்டிப்பாக ஒரு மனுஷனை அழுவாத ஒரு மனுஷனும் இல்லை. அதே மாதிரி சிரி எப்படி சொல்லுவாங்கன்னா, அழுகாத பணக்காரனும் இல்ல, சிரிக்காத ஏழையும் இல்லன்னு சொல்லுவாங்க. அது மாரி எப்படிப்பட்டவனுக்கும் அழுகை வராம இருக்காது, சிரிப்பு வராம இருக்காது. அதனால கண்டிப்பா நம்ம லைஃப்ல நடந்திருக்கும். அந்த ஒரு நினைவ நீங்க தூங்குறப்போ வந்து உங்க மூளைக்கு நீங்க பாஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, உங்க மூளை டெய்லி நீங்க சொல்லாம அத ஞாபகப்படுத்தும். உங்களுக்கு அந்த விஷயம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு, கண்டிப்பா அத திருப்பி திருப்பி உங்க லைஃப்ல கொண்டு வர ட்ரை பண்ணும். அன்னைக்கு நீங்க மிஸ் பண்ணதெல்லாம் உங்க லைஃப்ல இன்னைக்கு கிடைக்கும். நாளைக்கு கிடைக்கலாம், நாளான்னைக்கு கிடைக்கலாம். உங்களோட நம்பிக்கைய பொறுத்தது. நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். கற்பூரமா? மூச்சு. ஐயோ! அது வேறயா? இவங்க எங்க கேட்குறாங்க? ஐயோ! கத்துறனா? சாரி சாரி, கத்துனதுக்கு மன்னிச்சு, மன்னிச்சு தம்பி மன்னிச்சு. ஓகே பிரதர், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க பிரதர். கண்டிப்பாக சொல்கிறேன். நான் தூக்கம் வரும்போது நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் தூங்க தூ நம்மளோட பாடிக்கு பார்த்தீங்கன்னா தூங்குறப்ப மட்டும்தான் ரெஸ்ட்டே கிடைக்கும், மற்ற நேரத்தில் கிடைக்காது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம செல்லெல்லாம் புதுப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு டைமாக இருக்கும், ரிஃப்ரெஷ் ஆகும், நல்ல சிந்தனை வரும். எல்லாத்துக்குமே மூல காரணமாக இருக்கிறது தூக்கம்தான். நீங்கள் அந்த டைமில் வந்து பாசிட்டிவான இதை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், மறுநாள் வந்து உங்களுக்கு அதே மாதிரி வந்து அதே மைண்டை நீங்கள் கேட்கலனா கூட அது உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். நேற்று நீ இப்படி சந்தோஷமாக இருந்தல்ல, நீ நேற்று இதெல்லாம் சொன்னல, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களை எழுப்பி விடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பரவாயில்ல, ஒரு வேளை உங்களுக்கு தூக்கம் வரலனா கூட சொல்லுங்கள், தூக்கம் வந்தாலும் சொல்லுங்கள். நான் சொன்னேன்றதுக்காக வந்து வராத விஷயத்த வந்ததாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் செட் ஆகாது. ஒரு வேளை உங்களுக்கு அது செட் ஆகல, உங்களுக்காக நான் வேறு ஏதாச்சும் யோசிச்சு வச்சு நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.